அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்து நாட்காட்டியில் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் மகாளய அமாவாசை பற்றி ஆழமாக பார்க்கப் போகிறோம். இந்த நாள் நம்முடைய அன்பான முன்னோர்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு புனித நாள். இது பித்ருக்களின் ஆசியை பெற்று அவர்கள் ஆத்மா சாந்தியடைய உதவும் ஒரு புனிதமான தருணம். இந்த நாள் வெறும் சடங்கு மட்டுமல்ல, நம்முடைய குடும்பத்தின் தலைமுறைகளுக்கு இடையிலான ஆழமான பிணைப்பையும் நன்றியுணர்வையும் வெளிப்படுத்தும் ஒரு வழிமுறை. மகாளய அமாவாசை என்பது தமிழ் மாதமான புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசை திதியாகும். இந்த அமாவாசை பித்ருபக்ஷம் எனப்படும் 15 நாட்கள் கொண்ட மகாளய பக்ஷத்தின் இறுதி நாளாகும். இது பொதுவாக பௌர்ணமிக்கு பிறகு வரும் பிரதமை திதியில் தொடங்கி அமாவாசையுடன் முடிவடையும். இந்த 15 நாட்களும், குறிப்பாக இந்த இறுதி அமாவாசையும், முன்னோர்களுக்குரிய சடங்குகளை செய்வதற்கு மிகவும் புனிதமானதாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் கருதப்படுகிறது. இந்த நாட்களில் நாம் செய்யும் வழிபாடுகள் நேரடியாக நம் முன்னோர்களுக்கு சென்று சேரும் என்பது ஐதீகம். இந்து மதத்தின்படி நம்முடைய முன்னோர்களின் ஆன்மாக்கள் பித்ருலோகம் என்ற ஒரு பிரபஞ்சத்தில் வசிப்பதாக நம்பப்படுகிறது. இந்த மகாளய பக்ஷ காலத்தில் அந்த ஆத்மாக்கள் நம்மை பார்க்க பூமிக்கு வருவதாக புராணங்கள் கூறுகின்றன. எனவே இந்த காலத்தில் நாம் செய்யும் தர்ப்பணம், திதி, சிரார்த்தம் போன்ற சடங்குகள் அவர்களுக்கு அமைதியையும் முக்தியையும் அளிப்பதாக நம்பப்படுகிறது. இந்த நாளின் முக்கியத்துவம் என்னவென்றால், இந்த நாளில் செய்யப்படும் சடங்குகள் எந்த புனித தலத்தில் செய்யப்படும் சடங்குகளுக்கு சமமானது. இந்த நாளின் முக்கிய சடங்குகளில் ஒன்று தர்ப்பணம். இதில் எள் மற்றும் தண்ணீரை கலந்து மந்திரங்களை உச்சரித்து நம் முன்னோர்களின் ஆத்ம சாந்திக்காக அஞ்சலி செலுத்துவோம். இது ஒரு சிம்பாலிக்கான செயல் மட்டுமல்ல, நம்முடைய குடும்பத்தின் தலைமுறைகளை இணைக்கும் ஒரு தர்ம கடமையாகும். பல குடும்பங்களில் இந்த நாளில் சிரார்த்தம் எனப்படும் விரிவான பூஜைகள் நடைபெறும். இதில் பிராமணர்களுக்கு உணவு வழங்குவது, புதிய ஆடைகள் வழங்குவது போன்ற சடங்குகள் அடங்கும். இந்த சிரார்த்தம் இறந்தவரின் திதி தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் அனைத்து முன்னோர்களுக்காகவும் செய்யப்படுகிறது. இந்த நாளில் தயாரிக்கப்படும் உணவு ஒரு குறிப்பிட்ட முறையில் சாத்வீகமாக, அதாவது வெங்காயம், பூண்டு இல்லாமல் தூய்மையான எண்ணெயில் சமைக்கப்படும். இவை முன்னோர்களுக்கு விருப்பமான உணவாக கருதப்பட்டு பக்தியுடன் படைக்கப்படும். இந்த உணவை நாம் பிராமணர்களுக்கும் அண்டை வீட்டாருக்கும் ஏழைகளுக்கும் வழங்குவது ஒரு முக்கிய வழக்கமாகும்.
இந்த சடங்குகளைத் தவிர காக்கைகள் மற்றும் பசுக்களுக்கு உணவளிப்பதும் இந்த நாளின் ஒரு முக்கிய அம்சமாகும். இந்து புராணங்களின்படி காக்கைகள் பித்ருலோகத்தின் தூதுவர்களாக கருதப்படுகின்றன. எனவே அவைகளுக்கு உணவளிப்பது நேரடியாக நம் முன்னோர்களுக்கு உணவளிப்பதாகும். பசுக்கள் நம்முடைய தாய்மையின் சின்னம். அவற்றிற்கு உணவளிப்பதன் மூலம் பெரும் புண்ணியமும் ஆசீர்வாதங்களும் கிடைக்கும். மகாளய அமாவாசையை கடைபிடிப்பதன் ஆன்மீக மற்றும் நடைமுறை நன்மைகள் எண்ணற்றவை. இது குடும்பத்தில் அமைதி, வளம் மற்றும் நல்லிணக்கத்தை கொண்டு வரும். முன்னோர்களின் சாபங்கள் அல்லது நிறைவேறாத கடமைகளால் ஏற்படும் பித்ரு தோஷங்கள் நீங்கும். இந்த வழிபாடு நம்முடைய கர்ம வினைகளையும் நீக்கி வருங்கால சந்ததியினருக்கு முன்னோர்களின் ஆசிகளை உறுதி செய்யும். இது நம் கலாச்சாரத்தின் ஒரு அங்கமாக தலைமுறை தலைமுறையாக தொடர்வது நம்முடைய பெருமை. நீங்கள் இந்த சடங்குகளை விரிவாக செய்ய முடியாவிட்டாலும் உங்களுடைய அன்பும் பக்தியும் மட்டுமே போதும். ஒரு எளிய பிரார்த்தனை, ஒரு தீபம் ஏற்றுவது அல்லது அமைதியாக உங்கள் முன்னோர்களை நினைத்துக் கொள்வது கூட அவர்களுக்கு பெரும் மகிழ்ச்சியையும் அமைதியையும் தரும். இந்த நாள் நம்முடைய ஆணிவேரை நினைத்து நன்றி சொல்லும் ஒரு சிறந்த வாய்ப்பு. இந்த மகாளய அமாவாசையில் நம் முன்னோர்களை மனதார நினைத்து வணங்குவோம். அவர்களின் ஆசிகளை பெற்று ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ்வோம். நன்றி.
இந்த பதிவை ரசித்து இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் பகிரவும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.